நாங்கள் தம்பதிகள். எங்கள் சேமிப்பில் 60% முதலீடு செய்து பெரும்பாலானவர்களுக்கு குழப்பமாக தோன்றும் ஒரு வீடு கட்டியதற்காக முட்டாள்கள் என்று அழைக்கப்பட்டோம். ஆனால் சுவாரஸ்யமானது என்னவென்றால், இப்போது எங்கள் சிறிய வீட்டில் வாழும் செலவு எதுவும் இல்லை. நம்ப முடியாததாக இருக்கலாம், ஆனால் ஒரு நிமிடம் கொடுங்கள். நான் எப்படி என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன். எங்களுக்கு தேவையான காய்கறிகளும் மீனும் எங்கள் சிறிய சமையல் தோட்டத்திலிருந்து கிடைக்கின்றன. நாங்கள் எங்கள் அரிசியையும் வளர்க்கிறோம், கோழிகள் மற்றும் மாடுகளும் உள்ளன, எனவே முட்டை மற்றும் பால் வீட்டில் கிடைக்கின்றன. ஆனால் இது சிறந்த பகுதி அல்ல. இதற்கு கீழே எங்கள் பயோகாஸ் பிளான்ட் உள்ளது. ஈரமான கழிவுகளும் மாட்டுச் சாணமும் இதில் போகின்றன. அதனால் விரும்பும் உணவை சமைக்க பணம் செலவிட வேண்டியதில்லை. அந்த உரம் முழு வீட்டிற்கும் சிறந்த ஊட்டச்சத்து ஆகிறது. சோலார் மின்சாரம் முழு வீட்டிற்கும் வழக்குரைஞர் செலவுகளுக்கும் சக்தி வழங்குகிறது. எங்களுக்கு அதிகமாக இருப்பதை நாங்கள் விற்று எங்கள் கனவு வீட்டை தொடர்ந்து கட்ட சிறிது கூடுதல் பணத்தை சேமிக்கிறோம். நீங்க இதுவரை பார்த்திருந்தா இந்த அறையில ஒரு ஆச்சரியம் உள்ளது. இங்கே நாங்கள் எங்கள் சொந்த காளான்களை வளர்க்கிறோம். அவற்றை ஒவ்வொரு 25 நாட்களுக்கும் அறுவடை செய்ய முடிகிறது. எனக்கு நிச்சயம் குறைந்தது சிலர் ஒப்புக்கொள்வார்கள், நம்மால் நம்முடைய உணவை வளர்ப்பது ஒரு நல்ல உணர்வு. இந்த மரப்பெட்டிகள் எங்கள் தேனீக்களின் வீடாக இருப்பவை எங்களுக்கு தூய தேனை வழங்குகின்றன மற்றும் எங்கள் வீடு எப்போதும் பசுமையாக இருக்க உதவுகின்றன. இந்த நவீன உலகில் இந்த விஷயங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால், தற்போது நிலையான ஓய்வு திட்டத்திற்காக செயல்படுகிற மிக குறைந்த சிலருள் ஒருவர் நீங்களும் நிச்சயமாக இருப்பீர்கள். அந்த கனவு நனவாகும் போது உங்களுடன் இருக்க விரும்பும் அந்த நபருடன் இதை ஏன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது? நமஸ்காரம்.